நாட்டுக்கு வருகின்ற பொழுது அவர்கள் வந்து பார்ப்பார்கள். வீணடிக்காது அவர்களின் இந்த சொத்தை இரண்டு மடங்காக்குங்கள்.
காட்டு வந்து
அவையில் வரைக்குள்ள நீங்கள் பார்க்க இனி காலங்கள் வருவினம் தானே எஞ்சாலே வந்தவையும் தாங்கள் கொடுத்த
பெரிய கொடுத்து.
ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே வாழ்ந்ததை நான் அவதானித்தேன்.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு kalaiyadiயின் வாழ்வாதார உதவியூடாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. இன்று நாங்கள் வல்வெட்டித்துறை பகுதியிலே நின்று கொண்டிருக்கின்றோம். மாவீரர் ஒருவரின் தாயாருக்கான ஒரு வாழ்வாதார உதவியை வழங்குவதற்காக வந்திருக்கின்றோம். உண்மையில் kalaiyadi உதவும் கரங்கள் தொடர்ந்து தனது சேவையை செய்து வருகிறது. அன்புக்குரிய சொந்தங்களை, நீங்கள் அதற்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். உங்களிடம் நாங்கள் பணம் கேட்கவில்லை. இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணி அதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதனூடாக இந்த உதவியை வழங்குபவர்களுக்கு, இந்த பண உதவி வழங்குபவர்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்து அவர்கள் இந்த உதவியை செய்யக்கூடியதாக இருக்கும். இன்றைய உதவிக்காக மேனுஜன் அம்பிகைபாகன் ஒஸ்லோ நோர்வேயில் இருந்து அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கிய உதவிதான் இது. இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று அவருடைய பிறந்த நாள். அவரின் பிறந்த நாளை கொண்டாடும் முகமாக அவரது தந்தையார் பணத்தை வழங்கியிருக்கின்றார். அதாவது இந்த பால், பசு, அதற்கான உணவுகள் இவற்றை தாய்க்கு வழங்கி வைக்க சொல்லி, அந்த மாவீரரின் தாய்க்கு வழங்கி வைக்க சொல்லித்தான் அவர் அந்த பணத்தை வழங்கியிருக்கின்றார். உண்மையில் அவர்களுக்கான இந்த வாழ்வாதார உதவி இங்கே இந்த பிறந்த நாளை முன்னிட்டு இன்று இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. உண்மையில் கணவனையும் இழந்து நாட்டுக்காக தன் பிள்ளையையும் இழந்து தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தாய்க்கு இந்த உதவி இன்று வழங்கப்படுகின்றது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. kalaiyadi உதவும் கரங்கள் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக இந்த சேவையை செய்து வருகிறது. இதுவரையில் இந்த யூடியூப் சேனலூடாக நாங்கள் இதுவரை எந்த ஒரு வருமானத்தையும் ஈட்டவில்லை. நாங்கள் இதனூடாக இந்த நிகழ்வுகளை அறிமுகப்படுத்தி தொடர்ந்து எங்கள் மக்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கான ஒரு சேவையாகவே நாங்கள் இதனை முன்னெடுத்து வருகின்றோம். புலம்பெயர் தேசத்திலிருந்து பல கஷ்டங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய புலம்பெயர் மக்கள் இந்த மிக கொட்டும் பனியிலும் அவர்கள் அந்த குளிரில் நடுங்கி நடுங்கி தாங்கள் வேலைக்கு செல்கிறார்கள். தங்களை முற்றுமுழுதாக மறைத்து கண் மட்டும் தெரியக்கூடிய அளவிலே உடைகளை அணிந்து கொண்டு மிக கஷ்டமான நிலையிலே அவர்கள் தொழிலை செய்கிறார்கள். அந்த தொழிலின் ஊடாக ஈட்டப்படும் வருமானத்தில் தான் எங்களுக்கும் இந்த உதவியை எங்கள் தேசத்திலே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே அவர்களுடைய அந்த நிதி பங்களிப்பு என்பது இங்கே ஒரு பொருளாதாரமாக மாறுகிறது. அந்த பொருளாதாரம் இங்கே இரட்டிப்பாக்கப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நாங்கள் இந்த வழங்கி வைக்கப்படுற இடத்திலே நாங்கள் இந்த விடயங்களை அவர்களுக்காக குறிப்பிடுகின்றோம். உண்மையில் அன்பு சொந்தங்களே, இந்த உதவியை பெறுகின்றவர்கள் நீங்கள் அதனை வீணடிக்காது. அவர்கள் இந்த நாட்டுக்கு வருகின்ற பொழுது அவர்கள் வந்து பார்ப்பார்கள். வீணடிக்காது அவர்களின் இந்த சொத்தை இரண்டு மடங்காக்குங்கள். அது அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு பொருளாதார வளர்ச்சியாக இருக்கும். எனவே அன்பு சொந்தங்களை, நாங்கள் அம்மாவுடன் நேரடியாக சந்திப்போம்.
ஆ உதவி ஒரு உதவியும் இல்லை. நீங்களாம் அந்த உதவியை எனக்கு செய்திருக்கள் இந்த இவ்வளோ வருஷத்துக்கே
ஆஹா ஆஹா ஆ உண்மையிலே அம்மா வந்து இப்போ நாலாந்த அம்மா கூலி வேலை, அதுவும்
கஷ்டப்பட்டு நான் இருந்தேன். கூலி வேலைக்கு நான் பள்ளிக்கூடம் எல்லா இடமும் என்ற கஷ்டங்கள் வரைக்கும் எல்லா இடமும் நான் வேலை கேட்டு கேட்டு தான் உள்ளிட்டு வேலை செய்தேன். நான் போய் ஏண்டால் நான் போகக்கூடாது, ஒரே டைம் போகக்கூடாது, இந்த உடம்பை இதன்றி தான் நான் உழைக்கணுமென்று தெரிஞ்சேன்.
ஆஹா ம் ம்
இப்போ உங்களால் எனக்கு ஒரு பிரியோசனம் அடைஞ்சிருக்கு கஷ்ட இந்த கஷ்டங்களுக்கு.
ஆஹா. உண்மையில உங்களுக்கு பொதுவாகவே நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்ட உங்களுக்கு தெரியுமம்மா என்ன இதுகளை எப்படி பாதுகாக்கணும்.
பிரச்சனை பாதுகாப்பு தெரியும்.
ம். அப்போ நீங்கள் அதை சரியாக பாதுகாருங்க.
செய்து காட்டும் செய்து முதல்ல
என்ன பெரிய ஒரு முதலீடு. அப்போ நீங்கள் அதை சரியாக பாதுகாத்தால் எங்களுக்கும் சந்தோஷம். உண்மையில நாங்கள் இந்த நேரத்தில் அவருக்கு பதினஞ்சாவது பிறந்த நாளை கொண்டாடுற தம்பிக்கு நாங்கள் ஒரு நன்றியையும் ஒரு மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துவோம்.
நன்றி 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 மகிழ்ச்சி இருக்கிறேன்.
என்ன
எனக்கு உணவு செய்த நன்றி.
உண்மையில் அப்படித்தானே என்ன? உண்மையில் இந்த இடங்களெல்லாம் வந்து திரிகிறவர் வேந்தனை தான், ஜனநாயக போராளி கட்சியின் தலைவர். நாங்கள் அவர்கிட்ட கேட்டால் தெரியும். வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
எப்படி இருக்கு நிலைமைகள்? நீங்கள் இப்போ அம்மாட்ட வந்து நீங்கள் இதே மாதிரி நிறைய பேர் இருக்கணும். இப்போ இன்றைக்கு அம்மாண்ட நிலப்பாடு ஓரளவு ஓகே, எங்களால் முடிஞ்சதை.
எங்களால் முடிஞ்ச அளவு இந்த kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பு செய்திருக்குது.
ம் ம்
உண்மையிலே இந்த அம்மா பொறுத்தவரையிலே நான்கு பெண் பிள்ளைகள், அதிலே ஒரு பெண் பிள்ளை மாவீரராக இருக்கின்றார். அதை விட அவர் அவர் பெண் தலைமைத்துவம் குடும்பம்.
ம்
அவருடைய கணவர் பாம்பு கடித்து இறந்து விட்டார். உண்மையிலேயே தோட்ட வேலைகளுக்கெல்லாம் சென்று தான் இந்த குடும்பத்தை, இந்த பிள்ளைகளை அவர் பார்த்து வருகிறார். அப்போ இந்த விஷயத்தை நான் இரண்டு தடவைகள் அந்த அம்மா என் என்னுடன் தொடர்பு கொண்டு கதைத்த பின்பு அவருடைய வீட்டுக்கு நேரடியாக வந்து தான் நான் இந்த நிலைமையிலே பார்த்தபோது அவ பார்க்க நான் வரும்போதே அவள் தோட்டத்தில் தோட்டத்துக்கு வேலைக்கு போயிட்டு தான் வந்து கொண்டிருந்தார். அப்போ உண்மையிலேயே மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே வாழ்ந்ததை நான் அவதானித்தேன். அந்த வகையிலே தான் நான் kalaiyadi உதவுங்கிற கரங்கள் அமைப்பின் ஊடாக இந்த உதவி திட்டத்தை இந்த அம்மாவுக்கு கேட்டிருந்தேன். அந்த வகையிலே kalaiyadi உதவுங்கரங்கள் ஸ்தாபகர் தம்பண்ணா அவர்கள் உடனடியாகவே இந்த உதவியை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றார். அவருக்கு இந்த இடத்திலே நாங்கள் நன்றி சொல்கின்றோம். குறிப்பாக kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பு நீண்ட பதினைந்து வருடங்களுக்கு மேலாக நீண்ட காலமாக போராளி பாதிக்கப்பட்ட மக்கள், விதவை குடும்பங்கள், மாவீர குடும்பங்கள், போராளி குடும்பங்கள், மாணவர்கள் இவ்வாறு பல்வேறுபட்ட வகையிலே உதவி திட்டங்களை தாயகத்திலே மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று இன்றும் இந்த உதவி திட்டத்தை அந்த அமைப்பினர் செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த இடத்திலே நன்றியை கூறிக்கொண்டு, அதே போன்று இந்த உதவிக்கு நிதி உதவி செய்திருக்கிறார்கள் நோர்வேயிலே வசிக்கின்ற வேணுஜன் அம்பிகைபாகன் அவர்கள் நோர்வே நாட்டிலே இருந்து அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த உதவி திட்டத்தை செய்திருக்கின்றார். அவருக்கு நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவர் சீரும் அவருடைய வாழ்க்கை நலம் பெற நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர் நல்லபடியாக தனது பிறந்த நாளை கொண்டாடி சிறப்புடன் வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய மக்களுக்கான பயணம், எங்கள் எங்களுடைய மக்களை ஒரு இருண்ட யுகத்திலே இந்த யுத்தத்தின் பின்னர் ஒரு மீள முடியாத ஒரு பொருளாதார சுமைகளை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்தை பொருளாதார ரீதியிலே மீட்டெடுப்பதற்கு எங்களுடைய பயணம் தொடரும். அதற்கான ஒத்துழைப்புகளை kalaiyadi உதவுங்கரங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நம்மளும்
ஓ, என்ன மாதிரி எந்த அளவு சந்தோஷம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது?
எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குங்க. நீங்கள் செய்த இவ்வளோ இதுக்கு உதவிக்கும்.
ஆம், என்ன சொல்கிறீங்கள்? என்ன வைக்க சொல்ல விரும்புகிறீங்க உங்களுக்கு உதவி செய்த ஆட்களுக்கு?
மேனுசனுக்கு சொல் செல்ல விரும்புகிறேன்.
அதாவது மேனுஜன் அம்பிகைபாகன் அவற்றை பதினஞ்சாவது பிறந்த நாளுக்கு தான் இந்த உதவியை வழங்கியிருக்கணும்.
பிறந்த நாள் உதவி வழங்கியிருக்கிறேன்.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கள்?
எனக்கு இவ்வளோ உதவியும் செய்திருக்கணும். எனக்கு மாடு இப்போ தீனுவல் செய்து தந்திருக்கணும்.
ம்
ஒரு கொட்டிலும் போட்டு இப்போ எல்லாம் இருக்கணும்.
ம்
உதவிகள் செய்யணும். நன்றி நன்றி. நல்ல இவ்வளோ செய்தது நன்றி.
ம் ஆ என்ன மாதிரி மாடு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அம்மா.
என்ன மாதிரி எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
எட்டு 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 லிட்டர் கறக்கும்.
எட்டு லிட்டர் பால் கறக்கும்.
எட்டு அடுத்து பிடிச்சிருவோம். எட்டு லிட்டர் இதன்
ம் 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 அப்போ அதில் உங்களை இப்போ நீங்கள் இதனூடாக வருமானத்தை இப்போ உங்களுக்கு பெறக்கூடிய அளவுக்கு இருக்கும் தானே?
ஆ இருக்கும். எனக்கு இல்லைங்க இவ்வளோ உதவியும் செய்தது எனக்கு நன்றி.
கிட்ட
நல்ல
ஓம். எட்டு லிட்டர் பாலுண்டா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு லிட்டர் பாலுண்டா விலை இப்போ இருநூறுவா.
இருநூறு. ஆ
ஓ, இருநூற்றி இருபது.
இருபது.
ஆ, இருநூறு கொள்வன.
இருநூறுவா கொள்ளணும்.
அப்போ ச ஓரளவு உங்களால் ஓகே. நீங்கள் இப்போ சாதாரணமாக ஒரு கூலிக்கு போனால்
கூலி போய் இதாண்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் தன் இந்த உதவியை மறக்க மாட்டேன்னு போய்
ம் ம் என்ன மாதிரி இதுக்கு இப்போ மேலதிகமான உணவுகளை எப்படி தயாரிப்பீங்கள்?
இவ்வளோ நாளும் இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டு தான் இதாண்டி நான் இனி நான் ஓலியல் புல்லுவல் இதெல்லாம் போட்டு வளர்ப்பேன். நீங்கள் செய்தது அது மேலும் மேலும் நான் பேர்ந்து குட்டி இது இதாண்டினாலும் நான் வளர்ப்பேன்.
கண்டுகள் போட்டால்?
கண்டுகள் போட்டால் வளர்ப்பேன்.
ம் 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 ம்
உங்களை வளர்த்து நான் காட்டுவேன் பேர்ந்து.
அவையில் வரைக்குள்ள நீங்கள் பார்க்க இப்போ இனி காலங்கள் வருவினம் தானே இஞ்சாலே வந்தவையும் தாங்கள் கொடுத்த பொருட்கள் எப்படி இருக்கு என்ன மாதிரி என்று பார்க்க வருவினம்.
ஆ வெறி நம்ம பார்ப்பேன் கொடுத்த பார்ப்பேன் நம்ம
அப்போ அவைக்கும் ஒரு சந்தோஷம் தேவை. இப்போ நாங்கள் வெளிநாடுண்டா போல சும்மா அங்கே இல்லை தானே, அவையும் சரியாக கஷ்டப்பட்டு.
ஆ இல்லை தானே நாங்கள் அதை தந்ததை இதை வடிவாக செய்து காட்டணுமே.
ஓ ஓ இப்போ அவை ஒரு தேவை, ஏதோ எங்களோட மக்களுக்கு செய்யணுமென்ற தேவைக்காக செய்யணும் இல்லையா?
மக்கள் செய்யணுமென்ற இவ்வளோ
உண்மையில் இந்த நேரத்திலே நாங்கள் மேனுஜன் அம்பிகைபாகன் ஒஸ்லோ நோர்வேயில் இருந்தவர் இதற்கான உதவியை வழங்கியிருக்கிறார். அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு, பதினைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மீண்டும் மீண்டும் அவருக்கு நாங்கள் எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அவருக்கு நன்றிகளையும் தெரிவிக்கின்றோம். தாயகத்திலே இவ்வாறு பல குடும்பங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லனா துயரங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாய் கிட்டத்தட்ட பல வருடங்களாகவே கூலி வேலைகளை செய்துதான் தனது பிள்ளைகளை காப்பாற்றி வருகின்றார். அந்த நிலையில் அவாவுக்கான இந்த உதவியை வழங்கியதையிட்டு kalaiyadi உதவும் கரங்களும் பெருமை கொள்கிறது. அம்மா, உங்களுக்கு இந்த உதவியினூடாக உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம்.
சந்தோஷமாக தானே இருக்கிறேன் நான்.
ம்
இவ்வளோ இவ்வளோ உதவியும் செய்திருக்கிறீங்கள். நீங்கள் வாழ்த்துக்கள்.
ம்
நீங்கள் நல்ல மாதிரி தந்திருக்கணும் இல்லை எங்களுக்கு
ம் நன்றி அம்மா.
நன்றி.
தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய இந்த பயணத்தை, உங்களுடைய வாழ்வாதார உதவியை சரியா கட்டிக்காரங்கோ.
நான் இந்த பெருசான கதை கதையை நான் வீட்டுக்கு இருந்தால் வாழ்ந்தேன்னா உப்பான அந்த வழியை விட்டு நான் வேலைகளுக்கு போக விட்டு தான் எனக்கு தெரியும்.
ம் ம்
நான் என் மனுஷனோட இருக்கைக்கு நான் வீடு கடையே எனக்கு தெரியாம தான் வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ
அதனால் எனக்கு அந்த கதைச்சு என்ன மாதிரி புழக்கங்கள் தெரியாது. இப்போ நான் என் பாட்டில் இந்த செத்த அப்புறம் வேலையில் போத்து வைக்கணும் இல்லையா? சரி ஓ சரி கதைக்க மாட்டேன்.
இல்லை தெரியுது, நீங்கள் ஒரு சரியான ஒரு அம் அமைதி.
ரொம்ப டெலிஃபோனே நான் எடுத்து கதைக்கிறேன்.
ஆ, டெலிஃபோனே கதைக்கிறீல்லே?
டெலிஃபோன் கதை சும்மா அந்த பேர் சொல்லி நம்ம அதில் யாரும் வாரதுக்கு கதை எடுத்தே நான் கதைக்க மாட்டேன்.
ஆஹா. இல்லை, நான் மகள் மகள் இயக்கத்தில் இருக்க இப்போ லீவுகளில் வந்து போய்.
ஆ ஓ அவ க அவ கடிதம் தான் போட்டுவா.
ஆ
அந்த பாதை போட்டினுடைய நாங்கள் அவ சந்திக்கையில் அவள் கடிதத்தினால எல்லாம் போட்டு கொண்டு இருந்தோம் எங்களுக்கு.
ஆ ஒரு காலம் அப்போ நேரே ச ஒரு நாளும் லீவ்லேயும் வரையில்லை இயக்கத்துக்கு போன பிறகு வரையில்லை.
நேரே நாங்கள் காணையில் போய் வரேன்.
ஆ.
ஆ நீங்கள் இங்கே இருந்தது
இங்கே இருந்தேன்னா நாங்கள் போக கொஞ்சம் வசதி கொஞ்சம் குறைவு. நாங்கள் அப்போ கொஞ்சம் வசதி குறைவு.
ஆ
எங்களை மனுஷன் முளையாமல் என்ன அந்த நேரி பிடிப்பு உழையாமல் எல்லாம் இருந்தோடைய நான் அங்கால அந்த நீ போ எனக்கு வசதியே இல்லை, எனக்கு உதவியே செய்யலை சார்.
ஆ ஆ
அப்படித்தான் வாழ்ந்தேன் நான். என்ன போகும் போகக்கூடாதுன்னு தான் வீட்டு வேலையை அரைக்க போவேன். எல்லா வேலையும் செய்தான் நிறைவேறின அந்த வீட்டை. என்ன வீட்டு திட்டங்களும் கொடுக்க வேண்டாண்டு உதவிகள் இருக்கிற கட்ட மண்ண நான் துணிஞ்சு பேந்தான் சொன்னேன்.
இல்லை, நீங்கள் தனியாக இருந்தால் உங்களை கட்ட மாட்டுதல் நம்பிக்கை.
இதுதான் இதெல்லாம் நீ கட்டி கட்டி கறிக்கா காட்டிட்டேன். ஒரு கடைக்காரன் அதில் ஒரு கடைக்காரரை தான் தந்து நான் லோனில் தான் எடுத்தெல்லாம் கட்டினேன்.
ஆ ஆ ஆ
இப்போ எந்த ஒரு கடன் கடன்காரன் என்னை விட இல்லை. நான் சாவர கட்டமான்ன்றேன்.
ஆ
இந்த என்ன அஞ்சு லட்சத்துக்கு குருதி வச்சு தான் நான் இந்த கடன்லாம் கட்டினேன்.
ஆ ஆ
இப்போ வர மூன்று கிட்ட அங்கடக்கெல்லாம் கட்டிக்கிட்டேன்.
ஆனால் உங்களோட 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 மனசுக்கம்மா உங்களோட ஒரு உறுதிப்பாடு, நீங்கள் அந்த வாழ்க்கையை சரியாக கொண்டு வரணுன்றதுக்காக.
ஆ அப்போ கஷ்டத்திலான்னு போய் சொல்லுங்கள் அம்மா அங்கே பிள்ளை பெற்றிருக்கிற இறைச்சி பேரங்கொண்டு சொல்லி என்னை சில பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளை பார்த்து நான் இந்த கஷ்டத்துக்கு அப்போ சாப்பிட்றே நம்ம அப்படி சாப்பிட்றன்ற எனக்கு உதவிகள் இல்லை என்று சொல்லி நான் ஒரே டைம் கேட்டாலும் வேணான்னு தெரியாது, தாங்களும் கஷ்டம் தானேன்னு சொல்லி நான் ஒரே டைம் போயில்லை.
ம் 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 ம்
என்ற மனுஷனுக்கும் உங்களை இப்போ கூட்டி வந்ததும் இதுவும் இருபது தந்தது எனக்கு இருபது தந்தது.
ம் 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 ம்
சில பேரெல்லாம் பத்து பத்து தந்தேன்.
ஆ உமாண்ணா உங்களுக்கு வந்து நான் வந்து பார்ப்பாரா?
ஓ இருபது தந்ததோ தந்ததோ அந்த நன்றியை மறைக்கல.
ஆ ஆ ஆ
அது ஒரு உதவி அங்கே தான் உதவி எனக்கு.
ஆ ஆ ஆ இல்லை
இந்த இதில் இஞ்சி ஒரு கொட்டிலான் இருந்தேன். நான் இந்த கொட்டிலில் போட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
அப்போ என் மனுஷன் அப்போ சொன்னேன், நீங்கள் கடன் போட்டு வீடெல்லாம் கட்டுறேன். அப்போ எங்களை மதிக்கிற எல்லாம் வீடு கட்டி இருக்குது மதிக்கல, நாங்கள் கொட்டில் இருக்கிறோம் அப்படின்னு.
ஆ இல்லை, கட்டாட்டியும் மதிப்பில்லை.
ஆ மதிப்பில்லை.
நம்ம பிள்ளைகளை எப்படி வாழ வைக்கிறது என்ன?
ஆ பிள்ளைகள் இருக்கேன். ஆ அப்போ எங்கட நான் சொன்னேன்.
ஆ ஆ
அப்போ எந்த பிள்ளை சொல்லிச்சுது, அம்மா எத்தனை அம்மாக்கெல்லாம் ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டுட்டு இருக்கணும்னு சொல்லி சொல்லி அப்போ நான் சொன்னேன் சரி கண்டா.
ம் ம்
அப்போ தேவன் உண்மையாக சொன்னது நீ ஒன்று ஒரு போராளியாக இருக்கணுமான்ட்டு.
ம் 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 வீட்டில் ஒரு ஆள் போராடி.
ஆ அவர் ஒரு போராளியாக கொஞ்சம் தண்ணி பாய்க்கிற ஓ போராளியாக இருக்கணும் என்று சொல்லி தான் எங்களுக்கு சொல்லாமே ஓடிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
போன அப்புறம் கடிதம் போட்டால் தான் இப்படி சேர்ந்துட்டேன்.
ஆ உங்களுக்கு கடிதம் மூலம் தான் தொடர்பு, பிள்ளைன்ற தொடர்பு.
ஓ தொடர்பு. ஓ சொன்ன அங்கே சேர்ந்து சொல்லிச்சு நம்ம வேண்டிய மாமன் மாதிரி இருந்தவ நான் அறிவிச்சேன் எஞ்சே அவள் செத்துட்டான்ட்டு தான் உடும்புறால இருக்கணுமே அவ வன்னியில இருந்து அவ தான் அறிவிச்சு நாங்கள் சேர்ந்து இந்த செய்த நாங்களாம் வந்து
அப்போ இந்த வீரஜாவடஞ்சா போல தான். ஆ ஆ ஆ ஆ அதுதான் உங்களுக்கு அறிவித்தது. ஆ ஆ ஆ சரி அம்மா, ஓகே. எல்லாம் என்ன ஏதோ எல்லாரும் கிட்டத்தட்ட இத்தனை ஆயிரம் பேர் இந்த நாட்டுக்காக.
முடிஞ்சு. ஆனால் கொண்டாலும் ஒரு பேரும் ஒரு உதவியும் சரி தங்கட தங்கட ரெண்டு இல்லை இந்த ஏரியாக்கெல்லாம் மாடு வண்டி வளர்க்கணும்.
ம்
எனக்கு எடுத்து தரேன். நான் போய் கேட்குறதும் இல்லை. இந்த வீடு திட்டத்துக்கும் பேசினேன், என் பேயா இருக்கிறேன் பேயாமல் இருக்கிறேன்டா. அப்போ நான் சொன்னேன் எனக்கு தாராண்டா வாரண்டா வெறும் தானான்னு சொல்லித்தான் பேருந்து விதான் அவை சொன்னேன் விதானே வந்து உங்களை வீடு திட்டம் வந்து தான் பேருந்து உங்களை வந்து கட்ட மாட்டேன்னு சொல்லி நம்மட்டு அண்டெல்லாம் சொல்லித்தான் நான் அந்த வீடு கட்டித்தான் அப்படி கொஞ்சம் கடன் இருந்தேன்.
ம் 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 அது சரி சரி, ஓகே. ஏதோ உங்களோட மனசுக்கம்மா அப்படி ஒரு இது கிடைச்சிருக்கு தானே.
ஆ சரி நன்றி. நீங்கள் இவ்வளவு இதையும் செய்த நீங்கள் நல்ல மாதிரி இருக்கணும். உங்களை வாழ்த்துக்கள் சொல்கிறேன் நான் அம்மா.
ம் ம் நிச்சயமாக அந்த தம்பியை சென்றடையும் உங்களோட வாழ்த்து நாங்கள் பாப்பினோம், நாங்கள் சொல்லுவோம்.
நிச்சயமா ஆ தெரியும் சொல்லுங்க. நான் தான் பெருசாக நான் கதைக்கவே தெரியாது கூரையில் ஒரு முன்ன மேசம் அப்படித்தான் வச்சுருந்தோம். அங்கே நான் கடை இருந்திருக்கா எல்லாம் சாமான் தான் நம்ம இதெல்லாம் செய்யும்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் எனக்கு அந்த நாட்டு இது தெரியாது, போய் தெரியாது.
தெரியாது. வீட்டில் இருந்து சமைச்ச வேலை.
வீட்டில் இருந்து அப்படி சமைச்சது தான் வேலையோ.
சரி, பரவாயில்ல. நீ என்னம்மா செய்கிறது?
ஆ இப்பான் சும்மா சும்மா அந்த இதில் போன அப்புறம் இப்படி கதைக்கிறேன்னு கதைக்க மாட்டேன், பேசுவா போன் எடுத்து கதைக்க மாட்டேன்னு
நீ கடமை. ஆ ஆ ஆ சரி, என்ன செய்கிறதம்மா என்ன?
செய்கிறா. அதான் நாங்கள் அந்த விளம்பரங்கள் தெரியும் கதைக்க மாட்டேன்னு பேசுவேன்.
சரி, அதில் அதில் ஒரு குறையும் இல்லையம்மா.
ஆ குறையில்லை.
ஓகே, நாங்கள் உண்மையிலே இப்போ விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்களானே, என்ன நான் கதைக்க மாட்டேன்ற விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்களே என்ன, அது போதும் தானே.
ஆ ஆ சொல்கிறேன். அந்த பெருசாக நான் நாடாடி கூட ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் போக மாட்டேன்.
அதுக்கான வாய்ப்புகள் இல்லையே என்ன, போக வாய்ப்பு கிடைக்கல.
ஒன்று இல்லை இல்லை ஒன்றுக்கும் முறையில் நான் இல்லை கிடைக்கல.
சரி, பரவாயில்லம்மா, அதில் என்ன செய்கிறது?
ஆ
ஓகே.
அப்படித்தான் வாழ்ந்தபடிக்கா அப்படியே
ம் ம் ம்
அதான பேசல. நீ நாடு அடிக்காம நாடு யாழ்ப்பாணமே தெரியாம இருந்தேன்.
<laughs>
யாழ்ப்பாணமே தெரியாது, அந்த ஆஸ்பத்திரியில் போய் தான் தெரியும்.
தெரியாது. ஆ, இங்கே இருந்தோண்டே யாழ்ப்பாணம் தெரியாம.
ஆ யாழ்ப்பாணம் தெரியாது. இப்போவே எல்லாம் பிள்ளைகள் ஆஸ்பத்திரி வழியே கிடக்க கிடக்க தான் நான் போய் பழகிட்டேன். அதுவும் பயம் பஸ்ஸில் போய் இறங்கு இறங்குறான்னு தெரியும். அந்த இதெல்லாம் இருக்கும்.
சரி சரி சரி, அது பிரச்சனை இல்லையம்மா. ஓகே, சந்தோஷம். சரி, மாடு இப்போ நீங்கள் தானே போய் பார்த்து நீங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
சரி, ஓகே. ஆம், இவ்வாறு தான் அன்பு சொந்தங்களே எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இன்றைய நாளிலே kalaiyadi உதவும் கரங்கள் ஊடாக இந்த உதவியை வழங்கி வைத்ததிலே பெருமகிழ்ச்சி. மீண்டும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் அன்பு சொந்தங்களே, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இதனூடாகத்தான் எங்களுக்கு நிதியுதவி வழங்குகின்ற எங்களுடைய அன்பு பெருமக்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படும், அவர்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். எனவே அன்பு சொந்தங்களே, மீண்டும் மீண்டும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய மக்களின் துயரங்களை அவர்கள் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு சொல்கின்றோம். நாங்கள் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக இந்த பணியை மேற்கொண்டு வருகிறோம். உங்களுடைய ஒத்துழைப்புடன் நாங்கள் தொடர்ந்தும் இதை செய்யக்கூடியதாக இருக்கும். மிக்க மிக்க நன்றி.
உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம். நலிந்தவர் வாழ வேண்டி நற்பணியாற்றும் குழுமம் இங்கே வலிந்து போய் எல்லோருக்கும் உதவும் பணிப்புலம் மக்கள் இதயம். kalaiyadi இணையம் கரங்கொடுக்கும் இணையம், எங்களை வாழ வைக்கும் kalaiyadi இணையம், ஏமக்கென்றும் கை கொடுக்கும் உறவுகளின் மையம். உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம்.
எம்மை நலமாய் காத்திடவே தங்கள் வாழ்வை சிதைத்தார்கள். இந்த உண்மை உணர்ந்தால் யாவருமே அங்கு உதவி செய்வார்கள். எம்மை நலமாய் காத்திடவே தங்கள் வாழ்வை சிதைத்தார்கள். இந்த உண்மை உணர்ந்தால் யாவருமே அங்கு உதவி செய்வார்கள். போரின் படுக்கள் சுமந்து வாழ்வில் வலியோடு இருந்து, போரின் படுக்கள் சுமந்து வாழ்வில் வலியோடு இருந்து, ஊரில் துன்புறுவோரை உதவிடுவோமே தேடி. எங்களை வாழ வைக்கும் kalaiyadi இணையம், ஏமக்கென்றும் கை கொடுக்கும் உறவுகளின் மையம். உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம்.